ஓம் சாந்தி. எல்லோருக்கும் வணக்கம். இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அவ்யக்த பாப்தாதா மதுபன் முரளி ரிவைஸ் டேட் அட்டாரா ஜனவரி தோ ஹஜார் தோ பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி ரெண்டு. சிநேகத்தின் உள்ளன்புடன் கூடிய நட்பு, அதாவது சக்தி மூலமாக சமர்த், அதாவது சக்திசாலியாக ஆகுங்கள். எல்லா ஆத்மாக்களுக்கும் சுகம் சாந்தியின் அஞ்சலி கொடுங்கள். சிநேகத்தின் உள்ளன்புடன் கூடிய நட்பு சக்தி மூலமாக சமர்த், அதாவது சக்திசாலி ஆகுங்கள். எல்லா ஆத்மாக்களுக்கும் சுகம் சாந்தியின் அஞ்சலி கொடுங்கள். இன்று சக்திசாலியாக இருக்கிற தந்தை தன்னுடைய ஸ்மிருதி சொரூபமாகவும் சக்தி சொரூபமாகவும் இருக்கிற குழந்தைகளை சந்திப்பதற்காக வந்துள்ளார். இன்று விசேஷமாக நாலா பக்கத்தில் உள்ள குழந்தைகளின் சிநேகிதத்தின் உற்சாகம் அலை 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 அலையாக வந்து கொண்டே இருக்கிறது. விசேஷமாக பிரம்மா பாபாவின் சிநேகம் நிறைந்த நினைவுகளின் குழந்தைகள் மூழ்கியிருக்கிறார்கள். இந்த சிநேகிதம் ஒவ்வொரு குழந்தைக்கும் இந்த வாழ்க்கையில் ஒரு வரதானமாகும். பரமாத்மா சிநேகம் உங்கள் எல்லோருக்கும் புதிய வாழ்க்கையை கொடுத்திருக்கிறது. பரமாத்மா சிநேகம் உங்கள் எல்லோருக்கும் புதிய வாழ்க்கையை கொடுத்திருக்கிறது. ஒவ்வொரு குழந்தையிடமுள்ள சிநேக சக்தி தான் பாபாவினுடையவராகி ஆக்கியிருக்கிறது. இந்த சிநேக சக்தி எல்லாவற்றையும் சுலபமாக்கி விடுகிறது. எப்போது சிநேகத்தில் மூழ்கியிருக்கிறீர்களோ அப்போது எந்த ஒரு பிரச்சனையும் கஷ்டமாக தெரியாமல் சுலபமானதாக அனுபவம் செய்கிறீர்கள். பாப்தாதாவும் சதா சிநேகத்தில் மூழ்கியிருக்கிறார் என்றுதான் கூறுகிறார்கள். சிநேகம் பாதுகாப்பு குடநிழல் இருப்பது போன்றதாகும். இந்த பாதுகாப்பில் மாயாவினுடைய எத்தகைய நிழலும் பட முடியாது. சுலபமாக மாயாஜீத் ஆகிவிடுகிறார்கள். யாருடன் நிரந்தரமாக சிநேகமுடன் இருக்கிறார்களோ அவர்கள் எந்த ஒரு விஷயத்திலும் கஷ்டப்பட வேண்டி இருக்காது. சிநேகம் சகஜமாக பாபா சமானமாக ஆக்கிவிடுகிறது. சிநேகம் இருக்கும்போது எதையும் அர்ப்பணம் செய்வது எளிதாகிவிடுகிறது. எனவே இன்றும் அமிர்த வேலை முதல் ஒவ்வொரு குழந்தையும் சிநேகம் என்ற மாலையை பாபாவிற்கு அணிவித்தனர். பாபாவும் கூட சிநேகம் என்ற மாலை அணிவித்தார். எப்படி? இந்த விசேஷமான நினைவு நாளில், அதாவது சிநேகம் நிறைந்த நாளில் சிநேகத்தில் மூழ்கியிருந்தீர்களோ அது போலவே சதா மூழ்கியிருங்கள். இப்படி இருந்தால் கஷ்டப்பட்டு புருஷார்த்தம் செய்ய வேண்டியிருக்காது. ஒன்று சிநேக சாகாரத்தில் மூழ்கியே இருப்பது, இன்னொன்று சிநேக சாகரத்தில் சாகரத்தில் அதாவது கடலில் கொஞ்ச நேரம் ஒரு முழுக்கு போட்டுவிட்டு வெளியே வந்து விடுவது. அநேக குழந்தைகள் மூழ்கி இருப்பதில்லை, சீக்கிரமாகவே வெளியில் வந்து விடுகிறார்கள். ஆகையால் சுலபமானதும் கூட கஷ்டமாகி விடுகிறது. அப்படியானால் மூழ்கியிருக்க தெரியுமா?
தெரியுமா? எப்படி மூழ்கியிருப்பது என்பது தெரியுமா? மூழ்கி இருப்பதிலே தான் ஆனந்தம் இருக்கிறது. பிரம்மா பாபா சிவபாபாவின் மீது உள்ள சிநேகத்தை உள்ளத்தில் அடக்கி வைத்திருந்தார். இதன் ஞாபகார்த்தம் கல்கத்தாவில் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. பிரம்மாபுத்திரா நதி முகத்துவாரத்தில் கடலுடன் நிரந்தரமாக சங்கமிக்கிறது என்பதை காண்பிக்கிறது. இப்போது பாப்தாதா குழந்தைகளிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், பாபாவிடம் உண்மையாகவே அன்பு இருக்குமானால் அவருக்கு சமமானமாக சமமானமாக ஆகி காட்டுங்கள் என்கிறார். சதா சங்கல்பத்திலும் சக்திசாலியாக இருங்கள். இப்போது வீணானவற்றிற்கு நிறைவு விழா கொண்டாடுங்கள். ஏனென்றால் வியர்த்தம், அதாவது வீணானது, சமர்த் சக்திசாலியாக ஆகவிடாது. மேலும் எதுவரையிலும் நிமித்தமாக இருக்கிற குழந்தைகளாகிய நீங்கள் சமர்த்த ஆகவில்லையோ அதுவரையிலும் விஸ்வத்தின் உலகத்தில் உள்ள ஆத்மாக்களுக்கு நீங்கள் சக்தி எப்படி கொடுப்பீர்கள்? எல்லா ஆத்மாக்களும் சக்தியில் முற்றிலும் காலியாகிவிட்டார்கள். சக்திகளை பிச்சை கேட்கும் நிலைக்கு வந்து விட்டார்கள். இப்படி பிச்சைக்காரர்கள் ஆகிவிட்ட ஆத்மாக்களுக்கு, ஹே சமர்த்த ஆத்மாக்களே, இந்த பிச்சைக்காரத்தனத்திலிருந்து விடுதலை கொடுங்கள். ஆத்மாக்கள் சக்திசாலிய ஆத்மாக்களாகிய உங்களை அழைக்கிறார்கள். உலக ஆத்மாக்கள் சக்திசாலியாகிய சக்திசாலி ஆத்மாக்களாகிய உங்களை அழைக்கிறார்கள். ஹே முக்தி தாத்தாவின் முக்தி அளிக்கும் வள்ளலின் குழந்தைகளே, மாஸ்டர் முக்தி தாத்தாக்களே, எங்களுக்கு முக்தி கொடுங்கள். இந்த சப்தம் உங்கள் காதுகளில் விழவில்லையா? கேட்க தெரியவில்லையா? இதுவரையிலும் நீங்கள் விடுதலையான விடுதலையாவதிலேயே கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறீர்களா என்ன? விஸ்வத்தின் ஆத்மாக்களுக்கு எப்பா எல்லைக்கு அப்பாற்பட்ட சுரூபத்தில் மாஸ்டர் முக்தி தாத்தா ஆக ஆகிவிட்டால் உங்களுடைய சிறு சிறு விஷயங்களிலிருந்து தானாகவே நீங்கள் முக்தி ஆகிவிடுவீர்கள். இப்பொழுது கூக்குரலை கேட்கும் நேரம். ஆத்மாக்களின் கூக்குரலை கேளுங்கள். கூக்குரலை கேட்க தெரியுமா? தெரியாதா? குழப்பத்தில் இருக்கின்ற ஆத்மாக்களுக்கு சுகம் சாந்தி அஞ்சலி கொடுங்கள். இதுதான் பிரம்மா பாபாவை பின்பற்றுவதாகும், அதாவது ஃபாலோ ஃபாதர் ஆவதாகும். இன்று விசேஷமாக பிரம்மா பாபாவை அதிகமாக நினைவு செய்தீர்கள் அல்லவா? பிரம்மா பாபாவும் கூட எல்லா குழந்தைகளையும் நினைவு மற்றும் சக்திசாலி ஸ்வரூபத்தில் நினைவு செய்தார். அநேக குழந்தைகள் பிரம்மா பாபாவுடன் ஆன்மீக சம்பாஷணை ரூரிஹான் செய்தவாறே இனிமையான புகாரம் கூறினார்கள். அதாவது பிரம்மா பாபாவிடம் நீங்கள் ஏன் இவ்வளவு சீக்கிரமாக சென்று விட்டீர்கள்? அடுத்த புகார், நீங்கள் ஏன் குழந்தைகளிடம் நிறைய விடைபெற்று கொண்டு செல்லவில்லை? இதற்கு பிரம்மா பாபா பதில் கூறினார், நானும் கூட சிவபாபாவிடம் என்னை ஏன் திடீரென்று அழைத்து கொண்டீர்கள் என்று நான் கேட்டேன்.
இதற்கு சிவபாபா கூறினார், ஒருவேளை நான் உங்களிடம் குழந்தைகளிடமிருந்து விடைபெற்று கொண்டு வாருங்கள் என்று கூறியிருந்தால் நீங்கள் குழந்தைகளை விட்டு வந்திருப்பீர்களா? அல்லது குழந்தைகள் உங்களை விடை கொடுத்து அனுப்பியிருப்பார்களா? நீங்கள் கடைசியில் நஷ்டோ மகா ஸ்மிருதி லப்தா நஷ்டோ மகா ஸ்மிருதி லப்தா சொரூபத்தில் இருந்திருப்பீர்களா என்பதற்கான ஞாபகார்த்தம் ஞாபகார்த்தம்தான் அர்ஜுனன். பிறகு பிரம்மா பாபா புன்முறுவல் செய்தவாறே கூறினார், இது ஒரு விந்தையாகவே இருக்கிறது, ஆச்சரியமாகவே இருக்கிறது. குழந்தைகளுக்கு நான் சென்று விடுவேன். பிரம்மாபா சொல்கிறார், குழந்தைகளுக்கு நான் சென்று விடுவேன் என்று தெரியவில்லை, நான் சென்று விடுவேன் என்பது எனக்கும் தெரியாது. எதிரி எதிரியே இருந்த போதும் எதிரெதிரே இருந்த போதும் இரு சாராருமே மௌனமாக இருந்தார்கள். ஏனென்றால் கால பிரமாணப்படி சன்சோஸ் ஃபாதர், தந்தையைப் போல் மகன் என்ற பாட்டு டிராமாவில் நியமிக்கப்பட்டிருந்தது. இதற்கு தான் ஆஹா டிராமா ஆஹா என்று சொல்லப்படுகிறது. சேவையில் மாற்றம் நிச்சயப்பட்டிருக்கிறது. பிரம்மா பாபா குழந்தைகளின் முதுகெலும்பாக ஆக வேண்டியதாக இருந்தது. அவ்யக்த ரூபத்தில் துரித நிலையில் ஃபாஸ்ட் சேவை செய்ய வேண்டியதாகவும் இருந்தது. விசேஷமாக இன்று இரட்டை அயல் நாட்டினர் மிகவும் இனிமையிலும் இனிமையான புகார்களை கூறினார்கள். டபுள் ஃபாரினர்ஸ் புகார் புகார் கொடுத்தார்கள். டபுள் ஃபாரினர்ஸ் பிரம்மா பாபாவிடம் கூறினார்கள், நீங்கள் இரண்டு மூன்று வருடங்கள் இருந்திருந்தீர்கள் என்றால் நாங்கள் உங்களை சந்தித்திருப்போம் அப்பா. இதற்கு பிரம்மா பாபா புன் சிரித்தவாறே கூறினார், சிரிப்பு வருவது என் எதனால் என்றால் நீங்கள் டிராமா ஏன் இப்படி செய்தது என்று டிராமாவிடம் கேட்டு பாருங்களேன். ஆனால் உள்நாட்டிலும் உள் வெளிநாட்டிலும் லாஸ்ட் ஸோ ஃபாஸ்ட் உதாரணமாக ஆக வேண்டியதாக இருந்தது. ஆதலால் இப்போது last so fast fast so ஃபாஸ்டினுடைய பிரத்யக்ஷத்தை தத்ரூபமாக காட்டுங்கள். எப்படி இன்று சமர்த்தி திவஸ் சக்தி நிறைந்த நாளாக அட்டாரா ஜனவரி பதினெட்டு ஜனவரி கொண்டாடினீர்களோ அதே போலவே இப்போது ஒவ்வொரு நாளும் சமர்த்த திவஸ் ஆக இருக்கட்டும். எந்த ஒரு குழப்பமும் இருக்கக்கூடாது. பிரம்மா பாபா இன்று மூன்று வார்த்தைகளில் அறிவுரை அறிவுரை கூறினார். நிராகாரியாக இருக்க வேண்டும், நிர்விகாரியாக வேண்டும், நிராங்காரியாக வேண்டும். ஒரு வினாடியில் சாகார ஸ்வரூபத்தில் வாருங்கள், ஒரு வினாடியில் நிராகாரி ஸ்வரூபத்தில் நிலைத்து விடுங்கள். இந்த அபியாசம் முழு நாளும் அடிக்கடி செய்து கொண்டே இருங்கள். யோகம் செய்வதற்கு அமரும் போது மட்டும் நிராகாரி ஸ்திதியில் நிலைத்திருக்க வேண்டும் என்பது அல்ல. இடையிடையே பிரத்யேகமாக நேரம் எடுத்துக்கொண்டு இந்த தேக உணர்வில் இருந்து விலகி நிராகாரிய ஆத்மா சொரூபத்தில் நிலைப்பு நிலைத்திருப்பதற்கான அபியாசம் செய்ய வேண்டும். எந்த காரியமும் செய்யுங்கள், ஆனால் காரியம் செய்து கொண்டிருந்தாலும் இவ்வாறு ப அபியாசம் செய்யுங்கள். நான் நிராகார ஆத்மா, இந்த சாக்கார கர்மேந்திரியங்கள் மூலமாக கர்மம் செய் செய்வித்து கொண்டிருக்கிறேன். நிராகார ஸ்திதி கரண் கராவனஹார் ஸ்திதி, கரண் கராவனஹார் ஸ்திதி செய்விக்கும் ஸ்திதி, கர்மேந்திரியங்களை காரியத்தில் செய்வ செய்கின்றன.
ஸ்திதி ஆத்மா செய்விப்பவராயிருப்பார். ஆதலால் நிராகாரி ஆத்மா ஸ்திதி மூலம் தந்தையின் அதாவது பாபாவின் நினைவு தானாகவே வந்துவிடும். எப்படி பாபா செய்விப்பவராக இருக்கிறாரோ அதுபோல ஆத்மாக்களாகிய நான் செய்விப்பன் செய்விப்பவன். ஆதலால் கர்மத்தின் பந்தனத்தில் சிக்கிக் கொள்வது கிடையாது, விலகி இருப்பீர்கள். ஏனென்றால் கர்மத்தின் பந்தனத்தில் சிக்கிக் கொள்வதாலேயே பிரச்சனைகள் வருகிறது. ஆதலால் முழு நாளும் சோதனை செய்யுங்கள். கரண் கராவன் ஹார் ஆத்மாவாகி கர்மம் செய்து கொண்டே இருங்கள். கர்மம் செய்து கொண்டிருக்கிறேனா என்று பாருங்கள். இப்போது முக்தி கொடுப்பதற்கான மிஷினரியை துரிதப்படுத்துங்கள். இந்த கல்பத்தில் இந்த தடவை முதன் முதலாக இங்கு வந்திருப்பவர்கள் கை உயர்த்துங்கள். புதியதாக வந்து கொண்டிருக்கும் குழந்தைகளுக்கு பாப்தாதா விசேஷ அன்பு நினைவுகளை அளிக்கிறார். ஏனென்றால் காலம் கடக்கும் முன் பாபாவை புரிந்து கொண்டு ஆஸ்திக்கு அதிப அதிகாரியாகி விட்டீர்கள். சதா தங்களுடைய இந்த பாக்கியத்தை நினைவில் வைக்க வேண்டும். நாங்கள் தந்தையை அறிந்து கொண்டோம் நன்று. இரட்டை அயல் நாட்டினர் கை உயர்த்துங்கள். ரொம்ப நல்லது. இரட்டை அயல் நாட்டினவர்களுக்கு பாப்தாதா கூறுகிறார், நீங்கள் பிரம்மாவின் சங்கல்பத்தின் மூலமாக பிறவி எடுத்தவர்கள். ஒன்று நேரடி வாய் மூலமாக வம்சாவளியினர், ரெண்டாவது சங்கல்பம் மூலம் வம்சாவளியினர். சங்கல்ப சக்தி பெரிய மகான் தன்மையுடையது. எவ்வாறு சங்கல்ப சக்தி வேகமாக உள்ளதோ அது போன்ற உங்களுடைய படைப்பும் வேகமாக இருக்கிறது. இரட்டை அயல் நாட்டினவர்கள் வேகமான புருஷார்த்திகள், மேலும் ஃபாஸ்ட் சீக்கிரமாக பாக்கியத்தை அனுபவம் செய்யக்கூடியவர்கள். ஆதலால் முழு பிராமண பரிவாரத்தில் இரட்டை அயல் நாட்டினவர்கள் டபுள் பிரியமானவர்கள். பாரதத்தில் உள்ள சகோதர சகோதரிகள் உங்களை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஆஹா, இரட்டை அயல்நாட்டவர்கள், ஆஹா குஷியாக இருக்கிறது அல்லவா? டபுள் ஃபாரினர்ஸ்களுக்கு ரொம்பவும் குஷியாக இருக்கிறது. எவ்வளோ குஷி நிறைய இருக்கிறது. இது எவ்வளவு இருக்கும் என்று நிறுத்து பார்த்து தெரிந்து கொள்வது கிடையாது. கருவி ஒன்றும் தேவையில்லை. டபுள் ஃபாரினர் வெளிநாட்டினர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நல்லது. இந்த விஞ்ஞான சாதனம் உங்களுக்கு எல்லையற்ற சேவை செய்வதற்கு உதவியாக இருக்கும். மேலும் இதன் மூலம் சுலபமாக சேவை செய்ய முடியும். விஞ்ஞானத்தின் இந்த முன்னேற்றம் கூட உங்களை உங்களுடைய ஸ்தாபனை காரியத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. எல்லா பாண்டவர்களும் சக்திசாலிகள் தானே? பல பலவீனமானவர்கள் இங்கு யாரும் இல்லைதானே? எல்லோரும் சக்திசாலிகள் தான். மேலும் சக்திகளும் பாபாவிற்கு சமமானவர்கள் தானே? சக்தி சேனை சக்திகளினுடைய சக்தி மாயாஜீத் ஆக்கக்கூடியதாக இருக்கிறது என்று விசேஷ அலங்காரம் செய்யக்கூடியவர்களும் வந்திருக்கிறார்கள். கல்கத்தாவிலிருந்து மலர் கொண்டு வந்திருக்கிறார்கள். எல்லா இடங்களும் மலர்களால் நன்றாக அலங்காரம் செய்திருக்கிறார்கள். இதுவும் சிநேகத்தின் அடையாளம்தான். தங்களுடைய சிநேகத்தை இவ்வாறு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நன்று. டீச்சர்கள் கை உயர்த்துங்கள்.
ஒவ்வொரு குரூப்பிலும் டீச்சர்ஸ் நிறைய வருகிறார்கள். டீச்சர்களுக்கு நல்ல வாய்ப்பு, சான்ஸ் கிடைத்து கொண்டிருக்கிறது. சேவை செய்வதற்கான பிரத்யக்ஷ பலன் கிடைத்து விட்டது. இப்போது உங்களுடைய தோற்றத்தின் மூலமாக நீங்கள் வருங்காலத்தில் என்னவாக ஆகப் போகிறீர்கள் என்பதை சாட்சாத்காரம் செய்வீங்கள். கேட்டீர்களா என்ன செய்ய வேண்டும் என்று? மதுபன் வாசிகள் கை உயர்த்துங்கள். ரொம்பவும் நல்லது. மதுபன் வாசிகளுக்கு நிறைய சான்ஸ் கிடைத்திருக்கிறது. ஆதலால் பாப்தாதா கூறுகிறார், நீங்கள் ஆன்மீக சான்சலர்ஸ், அப்படித்தானே? சான்சலராக சேவை செய்ய வேண்டியிருக்கும். என்றாலும் எல்லோரையும் மதுபன்வாசிகள் திருப்திப்படுத்தி விடுகிறார்கள். ஆகவேதான் பாப்தாதா ஒருபோதும் மதுபன்வாசிகளை மறப்பதே கிடையாது. மதுபன்வாசிகளை தனிப்பட்ட முறையில் முக்கியமாக நினைவு செய்கிறார். ஏன் நினைவு செய்கிறார் மதுபன்வாசிகளை? ஏனென்றால் மதுபன்வாசிகள் பாபாவுடன் அன்பில் மெஜாரிட்டி பாஸ் ஆனவர்கள். மெஜாரிட்டி பாபாவிடம் அன்பு துண்டிக்கப்படாதவர்களாக உள்ளது. மதுபன்வாசிகள் குறைந்தவர்கள் அல்ல, மிகவும் நல்லவர்கள். இந்தூர் ஜோன் சேவாதாரியிடம் வந்திருக்கிறார்கள். இந்தூர் ஜோனிலிருந்து வந்திருப்பவர்கள் கை உயர்த்துங்கள். நிறைய பேர் வந்திருக்கிறீர்கள், மிகவும் நல்லது. சேவை செய்வது என்றால் அருகாமையில் வருவதற்கான பழம் சாப்பிடுவதாகும். தேவை சேவைக்கான சான்ஸ் எடுத்துக்கொள்வதாகும். புண்ணியம் சேமிப்பது, ஆசீர்வாதங்களை சேமிப்பது. ஆகவே எல்லா சேவாதாரிகளும் உங்களுடைய புண்ணிய கணக்கை சேமித்தீர்களா? இந்த ஆசீர்வாதங்கள் தான் மற்றும் புண்ணியம் எக்ஸ்ட்ரா லிஃப்ட் என்னும் வேலை செய்கிறது. உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இருப்பவர்கள் தூரமாக இருந்தாலும் சமீபத்தில் இருக்கிறார்கள். எல்லா குழந்தைகளுக்கும் பாப்தாதா சிநேகத்திற்கான இன்று சிநேகத்திற்கு கைமாறாக நூறு மடங்கு சிநேகத்துடன் அன்பு நினைவுகளை அளிக்கிறார். பாப்தாதா பார்க்கிறார். வெளிநாட்டிலும் சரி உள்நாட்டிலும் சரி ஒவ்வொரு நாட்டிலும் வெவ்வேறு விதமான நேரமாக இருக்கும். இரவு பகல் மாற்றம் இருக்கும். இருந்தாலும் கூட பிரகாசமாக ஒளி வீசிக்கொண்டிருக்கும் ஜோதி போல களைப்பின்றி கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள். மகிழ்ச்சி அடைகிறார்கள். பாப்தாதா குழந்தைகளின் மகிழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறார். சொல்லுங்கள், நீங்கள் குஷியில் ஆனந்த நடனம் செய்கிறீர்கள் தானே? எல்லோரும் தலையசைக்கிறார்கள். ஆம் பாபா. ஜனக் ஜானகிதாதி குழந்தையும் கூட மிகவும் இனிமையாக புன்முறுவல் செய்து கொண்டிருக்கிறார். பொதுவாக எல்லோரும் மீதும் பாபாவிற்கு நிறைய நினைவு இருக்கிறது. ஆனால் எத்தனை பேரின் பெயர்களை எடுப்பது? அநேக குழந்தைகள் இருக்கிறார்கள். ஆதலால் பாப்தாதா கூறுகிறார், ஒவ்வொரு குழந்தையும் தங்கள் தங்கள் பெயருடன் அன்பு நினைவுகளை சுவீகாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இப்போது ஒரு வினாடியில் நிராகாரி ஸ்திதியில் நிலைத்திருங்கள். ட்ரில் பாபா செய்விக்கிறார். லிவிங் வேல்யூஸ் நிலையான நற்பண்புகள் பயிற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இது சேவைக்கான நல்ல சாதனம். இந்த பயிற்சி செய்து கொண்டே தங்களுடைய இனிமையான வாழ்க்கைக்கு தேவையான அபியாசத்தை அதிகப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். பாப்தாதா இன்று குல்ஜார் குழந்தைக்கு ஒரு விசேஷம் ஒரு விஷயம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
விசேஷமாக நல்வாழ்த்துக்களையும் அளித்தார். பிரம்மா உடலில் சேவை செய்தது போலவே இந்த ரதமும் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் முடிந்துவிட்டது. இந்த பார்ட் டிராமாவில் உள்ளது. பாபாவின் உதவி மற்றும் குழந்தைகளின் தைரியம் இரண்டும் சேர்த்து பார்ட்டி செய்யப்பட்டு செய்யப்படுகிறது. சதா சிநேகத்தில் பாபா கூறுகிறார், தாதியுடன் இன்றைய தினம் குழந்தைகள் பாபா குழந்தைகளை விசேஷமாக உலகத்தின் முன்னே பிரத்யட்சம் செய்தார். பாபா செய்விப்பார், ஆனார் குழந்தைகளை செய் செய்பவர்களாக்கினார். இந்த சிநேகத்தின் அலைகள் அனைவரையும் அடக்கி கொண்டு விடுகிறது. சரீரத்தை நடத்துவதற்கான விதி பற்றி தெரிந்து கொண்டு விட்டீர்கள். நடத்தி நடத்தி பாபா சமமான சமானமாக அவ்வியக்தமாகி விடு விடுவீர்கள். சகஜ புருஷார்த்தம் ஆசீர்வாதங்கள் முழுவதும் கிடைத்து கொண்டே இருக்கிறது. முழு நாளும் எந்த ஒரு கோபமும் படக்கூடாது, ஆசீர்வாதம் கிடைக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் புருஷார்த்தமாகும். சகஜமானதும் கூட முதல் தரமானதும் கூட. சரிதானே? சரீரம் எப்படி இருந்தாலும் சரி, ஆத்மா சக்தி தாலிதானே. குழந்தைகளாகிய நீங்கள் பதினாலு ஆண்டு காலமாக தபஸ்யா செய்தீர்கள். இந்த தபஸ்யாவின் சக்தி சேவை செய்வித்துக் கொண்டிருக்கிறது. இப்போது உங்களுடைய நிறை நிறைய தோழிகள் ஆகிவிட்டார்கள். நல்ல நல்ல சேவையின் தோழிகள் கிடைத்து விட்டார்கள். உங்களை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார்கள். இதுவே போதுமானதாக இருக்கிறது. மூத்த முக்கிய மூத்த சகோதரருடன் நேர் நேர்முகம். டிராமா படி தேவைக்கான சேவைக்கான எப்படிப்பட்ட பிளான் செய்கிறீர்களோ அது நன்றாகவே நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் ஒவ்வொருவரும் சதா எல்லோருடனும் சிநேகம் மற்றும் ஆசீர்வாதம் பெறுவதற்கான குழந்தை மற்றும் எஜமான் என்ற பாடத்தை பக்காவாக செய்து ஒவ்வொருவருடன் முன்னேற்றம் செய்து கொண்டு ஒவ்வொருவரையும் ஆலோசனைக்கு மதிப்பளித்து கொண்டு முன்னேறி கொண்டிருப்பதால் வெற்றி மேல் வெற்றி, வெற்றிதான், வெற்றியடைதான் வேண்டும். ஆனால் இப்போது யாரெல்லாம் நிமித்தமாக இருக்கிறார்களோ அவர்களை விசேஷ சிநேக சம்மதத்தில் கொண்டு வர வேண்டும். இவர்கள் அனைவருடைய புருஷார்த்தத்தையும் தீவிரப்படுத்த வேண்டும். சிநேகம், சுயநலமற்ற அன்பு யாரிடம் நிலைத்திருக்கிறதோ அவர்கள் மதிப்பு கொடுப்பார்கள், மதிப்பை பெறுவார்கள். தற்சமயம் சிநேக மாலையில் எல்லோரும் இணைந்திருக்க வேண்டும். இதுதான் விசேஷ ஆத்மாக்களின் சரீரம் காரியமாகும். மேலும் இதன் மூலமாகவே சிநேகம் சம சமஸ்காரத்தை மாற்றம் செய்ய வேண்டும். ஞானம் ஒவ்வொருடம் இருக்கிறது. ஆனால் சிநேகம் எப்படிப்பட்ட சமஸ்காரமுடையவர்களையும் சமீபத்தில் கொண்டு வந்து கொண்டு வந்துவிடும். சிநேகத்தினுடைய இரண்டே சப் சப்தம் சதா காலத்திற்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் துணையாக இருக்க முடியும். நுஸ் நிஸ்வார்த், அதாவது சுயநலமற்ற சிநேகம் சீக்கிரம் சீக்கிரமாக மாலையை தயாராக்கிவிடும். பிரம்மா பாபா என்ன செய்தார்? சிநேகத்தால் எல்லோரையும் தன்னுடையாராக்கி கொண்டார். ஆதலால் இப்போது இதற்கு அவசியமாக இருக்கிறது அல்லவா? சோனிப்பட்டு மீட்டிங் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே அனுபவம் செய்விப்பதற்காக சாதனங்களை எப்படி பயன்படுத்துவது அவர்களை பிளான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருடைய சங்கல்பமும் ஆலோசனையும் மேஜாரிட்டியாக அதை ஏற்றுக்கொள்கிறார்களோ அப்படி செய்யுங்கள். எப்போது அனுபவ சொரூபமாகிறார்களோ அப்போதுதான் அனுபவம் செய்விக்க முடியும்.
வரதானம், திடத்தன்மை என்ற சக்தியின் மூலம் வெற்றியை பிராப்தியாக அடையக்கூடிய திரிகாலதர்சி மற்றும் ஆசனதாரியாக ஆகுக. திடத்தன்மை என்ற சக்தியின் மூலம் வெற்றியை பிராப்தியாக அடையக்கூடிய திரிகாலதர்சி மற்றும் ஆசனதாரியாக ஆகுக. இந்த வரதானத்தின் விஸ்தாரத்தை பாருங்கள். திடத்தன்மை என்ற சக்தி மிகவும் சிரேஷ்டமானது. இது கவனக்குறைவு, அதாவது அலட்சியம் என்ற சக்தியை எளிதாக மாற்றிவிடக்கூடியது. எங்கு திடத்தன்மை உள்ளதோ அங்கு வெற்றி நிச்சயமாக நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. பாப்தாதான் இது வரதானமாகும். எப்படி சமயமோ அப்படி விதியின் மூலமாக சித்தி சித்தி பலன், அதாவது சித்தி சொரு பலன் அடையக்கூடிய சொரூபமாக ஆகுங்கள். எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பாக அதன் முதல் இடை கடையினை கவனமாக சிந்தித்து புரிந்து கொண்டு காரியங்களை செய்யுங்கள். மேலும் செய்ய வையுங்கள். அதாவது திரிகாலதர்ஷி சிம்மாசனதாரி ஆகும்போது கவனக்குறைவு என்பது முடிவுக்கு வந்துவிடும். சங்கல்பம் என்ற விதை சக்திசாலியாகி ஆகிவிடும். திடத்தன்மை முழுமையாக இருந்தது இருக்கிறது என்றால் வார்த்தை மற்றும் கர்மத்தில் செயல்களில் எளிதாக வெற்றி கிடைக்கும். ஸ்லோகன்: எப்போது திருப்தியாக இருந்து அனைவரையும் திருப்திப்படுத்துபவர்கள்தான் திருப்திமணி ஆவார்கள். எப்பொழுதும் திருப்தியாக இருந்து அனைவரையும் திருப்திப்படுத்துபவர்கள்தான் திருப்திமணி ஆவார்கள். பாபா யாருக்கு நன்றி சொல்கிறார் பாருங்கள். சதா சிநேகத்தில் மூழ்கி இருக்கிற எல்லோருக்கும், சதா அன்பில் மூழ்கி இருக்கிறவர்கள், சதா கரண் கராவன் ஆத்மா ஸ்வரூபத்தில் நிலைத்துபவர்களுக்கு, சதா மூன்று வார்த்தைகளில் அடங்கிய சிவ மந்திரத்தை பிரத்யக்ஷ வாழ்க்கையில் கொண்டு வந்து கொண்டு இருப்பவர்களுக்கு, சதா பாப்தா பாபா சமானமாக மாஸ்டர் முக்தி தா தாத்தாவாகி விஸ்வ விஸ்வத்தில் உள்ள அனைத்து ஆத்மாக்களுக்கு முக்தி அளிக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு, இப்படிப்பட்ட சர்வ சிரேஷ்ட ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே. अच्छा, मीठे मीठे सिखलेते बच्चों प्रति माता पिता बाप दादा का याद प्यार और गुड मॉर्निंग। रूहानी बाप की रूहानी बच्चों को नमस्ते। இனிமேலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே. ரோ ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கம். ஆன்மீக த ஆன்மீக பாப்தாதாவிற்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.